ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது கோவா ட்ரிப்பு தான். இதில் ரொம்ப பல வருட கனவு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஃப்ளைட்டில் இதுவரை நாங்கள் போனதே கிடையாது. அது போகணும் அப்படிங்கிறதுனால ரொம்ப வருஷமாக காசு சேர்த்து வச்சு எப்படியாவது போயிடலாம் அப்படின்ட்டு வெளிநாட்டுக்கு போகிற அளவுக்கு நம்மளால் இப்போதைக்கு முடியாது. சரி, நம்ம இங்கே லோக்கல்லையே போவோம் அப்படின்ட்டு தான் கோவா பிளான் பண்ணோம். பிளான் பண்ணிவிட்டு இப்போது நாங்கள் 3 மணிக்கு ஃப்ளைட்டு, அதனால் மொதல் நாள் நைட்டே கிளம்பி வந்து ஒரு ரூமில் ஸ்டே பண்ணிட்டோம் சென்னையில். அதுக்கு ஏர்போர்ட்டுக்கு பக்கத்துலேயே வந்து ஸ்டே பண்ணிவிட்டு ரெடியாகி நாங்கள் வந்துட்டோம். 3 மணிக்குனா மேக்ஸிமம் 1 மணிக்கெல்லாம் வந்து இங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் ஃப்ளைட்டில் வந்து ஏறணுங்கிறதுனால ஏர்போர்ட்டுக்கு வந்து இறங்கிட்டோம். ஒரு ஆட்டோவில் தான் வந்து இறங்குனோம். இறங்கிட்டு இப்போ போயிட்டுருக்கோம். இதுதான் பார்த்தோம் அப்படின்னா என்ட்ரன்ஸு. இதுவரை ஏர்போர்ட்டே பார்த்ததில்ல அப்படின்னு தான் சொல்லணும். வெளியிலேருந்து பார்த்துருப்போம், உள்ளார போய் பார்த்ததே கிடையாது. அதனால இது வந்து ஃபஸ்ட்டு இது ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது அது எங்களுக்கு. இதுதான் வந்து ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறது. இதில் வந்து பல சப்டிவிஷன் வந்து நிறைய இருக்குது. செக்கிங்கே வந்து லோக்கல் இந்தியாவுக்குள்ளே போகிறதா இருந்தாலுமே நமக்கு வந்து அவ்வளோ செக்கிங் ப்ராசஸ் இருக்குது. இன்னும் ஃபாரின் கண்ட்ரிஸ்லாம் போனோம்னா ரொம்ப அதிகமான செக்கிங் இருக்கும் போல் இருக்குது. இதுதான் இதுலேருந்து நமக்கு வந்து நடந்து போகிறதுக்கு வந்து வச்சுருந்தாங்க, ட்ராலியும் வச்சுருந்தாங்க. அது நாங்கள் ஒரு ஒரு லக்கேஜ் அப்படிங்கிறதுனால கையிலேயே எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதில் தான் நிறையா வந்து A1 A2 அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்ம டிக்கெட்டே நமக்கு கொடுத்துருப்பாங்க. நாங்கள் ட்ராவல்ஸ் புக் பண்ணி போனதுனால ட்ராவல்ஸில் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு 25 மெம்பர்ஸ் இருந்தாங்க அந்த குரூப்பில். நாங்கள் அதனால் அவர் சொன்னபடி நாங்கள் அந்த இதுக்கு வந்துட்டோம். இந்த பிரான்ச்சுக்கு வந்துடுங்க, A1 A2 அந்த இதுக்கு வந்துடுங்க அப்படின்னு நம்மக்கிட்ட சொல்லிட்டாங்க முன்னாடியே. அதனால் நாங்கள் அங்கே வந்துட்டோம். இப்போது ஃபுல்லாகவே வந்து காமராஜர் ஏர்போர்ட் இருக்குல்ல, அந்த ஏர்போர்ட்டுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். சென்னையில் அதான் இருக்குது ஃபஸ்ட்டு. அதில் நம்ம வந்தாச்சு. இதுதான் வந்து பார்த்தோன்னா ஃப்ரண்ட் வியூவு. இதுலேயே வெளியிலேயே பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லாக பூங்கா மாதிரி அழகாக வந்து செடியெலாம் வந்து வளர்த்து வச்சுருந்தாங்க. அது ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆனால் இங்கே வாங்கணும் அப்படின்னா, ஜாமான்லாம் வாங்கணும் அப்படின்னா முடியாது அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ காஸ்ட்டு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. வெளியில் வாங்குறத விட இங்கே ரொம்ப அதிகமானதாக இருக்குது. அதனால் வெளியிலேயே நம்ம வாங்கிட்டு வந்துடணும். இங்கெல்லாம் இருக்கும், இங்கெல்லாம் போய் வாங்கவே முடியாது அப்படின்னு தான் சொல்லலாம். இது நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து செக்கிங் இங்கே பண்ணிட்டு தான் நம்ம உள்ளாரையே விட்றாங்க. வெளியிலேயே வந்து நமக்கு வந்து செக்கிங் முடிஞ்சிருது. அதாவது ஆதார் கார்டும் நம்மளோட டிக்கெட் எதுவும் நம்ம ட்ராவல்ஸை புக் பண்ணதுனால நமக்கு மொபைல்லேயே டிக்கெட் அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம இங்கே ஒரிஜினல் டிக்கெட் நம்ம இங்கே வாங்க முடியும். இப்போ நம்ம செக்கிங்லாம் முடிச்சுட்டு இப்போ உள்ளார வந்தாச்சு. உள்ளார வந்துட்டு இங்கே தான் நமக்கு கோவில் மாதிரி அழகாக வந்து வச்சுருந்தாங்க. சைடில் வந்து மாடு அடக்கிறது, அதாவது ஏறு தழுவுதல் அப்படின்னு நம்ம தமிழர் பாரம்பரிய விளையாட்டு அப்படிங்கிறதுனால இந்த சிலையோட வந்து அழகாக வந்து ஒரு மாடு ஒருத்தர் அடக்கிற வரையும் போட்டு சூப்பராக இருந்துச்சு அந்த சிலை.
நெக்ஸ்ட் இதில் தான் கவுண்டர் கவுண்டராக வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து நம்ம லக்கேஜ் வந்து ஏற்றுற இடம். இதில் தான் வந்து நம்ம வந்து செக்இன் செக் அவுட் அப்படின்னு இருக்குது. நம்ம செக்இன்னா நம்ம இப்போ உள்ளார அனுப்ப போகிறோம். அனுப்புறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து நம்ம டிக்கெட்டை நம்ம இது பண்ணுறதுக்கு நம்ம ஆதார் கார்டு எல்லாத்தையுமே நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு ஒரு ஆளுக்கு இவ்வளோ தான் வெயிட் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கொடுத்துருவாங்க. அந்த இதில் நம்ம வெயிட்டை கொடுத்துட்டோம் அப்படின்னா அது வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து பிளேனுக்கு போயிடும். நம்ம அதை திருப்பி நம்ம லக்கேஜ் நம்ம எப்போ பார்க்கலாம் அப்படின்னா நம்ம எங்கே போய் நம்ம இறங்குறோமோ அதுக்கப்புறம் அங்கே டெலிவரி டயத்தில் தான் நம்ம பார்க்க முடியும். இது நமக்கு வந்து நம்ம லக்கேஜை வந்து செக் பண்ணி நமக்கு வந்து உள்ளார அனுப்புவாங்க. சரியா? அதனால் அந்த இடம்தான் அது. இது உள்ளாரையே பார்த்தோம்னா நிறைய சில்க்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. அதாவது ரெடிமேட்ஸு நிறைய இல்லாத கடையே இல்லைன்னு சொல்லலாம். உள்ளார ஒரு மால் மாதிரியே வச்சுருந்தாங்க ஃபுல்லாகவே. ஆனால் காஸ்ட்டு தான் ரொம்ப அதிகம். அடுத்தது லிஃப்ட் மாதிரி எஸ்கலேட்டரில் போயிட்டு வந்தாச்சு.
தீரா, தீரா இங்க பாரு.
அது வந்து கொஞ்சம் பயம், அம்மாவுக்கு கொஞ்சம் பயம்.
தீரா இங்க பாரு.
அப்படியே போயிட்டு இருந்தாங்க பிடிச்சிட்டு. தீரா குட்டியும் அதுலேயே வந்து ஒரு விளையாட்டு அவளுக்கு ஜாலியாக இருந்துச்சு. இங்கேருந்து நம்ம போய் இன்னொரு சப்டிவிஷனுக்கு இப்போ மேலே வந்து லக்கேஜ் கொடுக்கறதுக்கு ஒரு பார்ட்டு, அதுக்கு கீழே வந்து நம்ம எஸ்கலேட்டரில் ஏறி இறங்கி வந்து அதுக்கப்புறம் இன்னொரு செக்கிங், அங்கே தான் நம்ம உட்காந்துருந்தா தான் நம்மளை வந்து பிளேனுக்காக தனியாக வந்து நம்மளை அழைச்சிட்டு போவாங்க. இதில் வந்து தீரா குட்டி வந்து விளையாண்டுக்கிட்டே இருந்தா, அவளுக்கு ஜாலியாக இருந்துச்சு. அதனால் ஏறி இறங்கி பார்த்து விளாண்டுக்கிட்டு இருந்தோம்.
தீரா
நெக்ஸ்ட்டு இப்போ வந்தாச்சு. இப்போது இதில் தான் வந்து ஏரோப்ளேன்லாம் நிற்கிற இடம். இதில் வந்து ஆல்ரெடி வந்து வேறு பேசஞ்சர்ஸ்லாம் வந்து ஏறிக்கிட்டு இருந்தாங்க.
நல்ல பிளேன் தான்ப்பா அது.
நாங்கள் போனது இண்டிகோ ஃப்ளைட்டு தான். அதுதான் கொஞ்சம் ரேட்டு கம்மி அப்படிங்கிறதுனால நம்மளா வசதிக்கு அவ்வளோ தானே முடியும். அதனால் நாங்கள் அந்த இதில் தான் போனோம்.
நம்ம லக்கேஜ் எல்லாம் வருது.
ஏன்னா மற்ற ஃப்ளைட்லாம் நம்ம கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்குது.
அதான்.
இது போயாச்சு. இதுக்கப்புறம் பஸ் வந்துட்டு இந்த பஸ்ஸில் தான் ஏறி நம்ம வந்து இன்னொரு இண்டிகோ ஃப்ளைட்டு. இது வந்து ஒவ்வொரு ஃப்ளைட்டுக்கும் இப்போ ஏர் இண்டியா ஏர்வேஸ் அப்படின்னா நமக்கு தனித்தனி பார்ட்டாக அந்தந்த நம்ம கேட் நம்பர் கொடுத்துருக்காங்களா, அங்கங்கே போனால் அந்த ஏரோப்ளேன் அங்கங்கே நிற்கிது. இப்போ நம்ம இண்டிகோவில் ஏறுறதுனால நமக்கு இண்டிகோ ஃப்ளைட்டு தான். அதனால் இங்கே ஃபுல்லாகவே வந்து எல்லா ஃப்ளைட்டுமே இண்டிகோவில் தான் இருக்கும்.
இது ஃபுல்லாவே இந்தியன் இண்டிகோக்கு உள்ளது.
நம்ம பஸ் வந்துடுச்சுன்னா நம்ம ஏறிட்டு நமக்கு நம்ம ஃப்ளைட் எங்கே இருக்கோ நம்ம அங்கே கொண்டுட்டு போய் விட்டுருவாங்க.
அங்க அது வந்து வேற.
இப்போது இதான் எங்கள் டிக்கெட்டு. நாங்கள் 5 பேர் போவோம் எங்கள் ஃபேமிலியோட. அது 5 பேரோட டிக்கெட் இது. இதெல்லாம் நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம். அது ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. அதனால் ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சாச்சு. இப்போது வந்து இறக்கி விட்டுட்டாங்க. பஸ்ஸில் ஏறி இறங்கியாச்சு. இப்போ இதுதான் நாங்கள் ஏற போகிற ஃப்ளைட்டு. இது முன்னாடி போகிறவங்களாம் எங்கள் ட்ராவல்ஸ்லேருந்து வந்தவங்க. அந்த ட்ராவல் கைடும் போயிட்டு இருந்தார்.
மேக்ஸிமம் ஒரு 25 பேருக்கிட்ட போனோம். ஒரு ஜாலியான ட்ரிப்பாக இருந்துச்சு. இப்போ ஏறியாச்சு. நமக்கு ஸ்டெப்ஸ் மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸ்டெப்ஸ் மாதிரி கொடுத்துட்டு இதுதான் நாங்கள் ஏற போகிற ஃப்ளைட்டு, ஏறிட்டுருக்கோம். அது நாங்கள் ஏறும்போதே சைடில் ஏர் இண்டியா, இது வந்து அதில் நெக்ஸ்ட்டு அந்த பார்ட்டில் உள்ளது ஏர் இண்டியாவுக்குள்ளது. அதுவும் சைடில் மூவ் ஆகிட்டு இருந்துச்சு. அதையும் உங்களுக்காக எடுத்தாச்சு. அவ்வளோ அழகாக மூவ் ஆனது, ரொம்ப அழகாக இருந்துச்சு. இப்போது நாங்கள் ஃப்ளைட்டுக்குள்ளார வந்துட்டோம். இப்போ வந்து அந்த சீட் நம்பரை பார்த்துட்டு நம்ம உட்கார வேண்டியதுதான். அங்கங்கே மேலேயே வந்து நமக்கு சீட் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த சைடில் நம்ம லக்கேஜ் வைப்போம் இல்லையா, அதுலேயே வந்து நமக்கு என்னென்ன சீட்டோ அதை கொடுத்துருக்காங்க. தீரா குட்டி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஏறுறதுனால அப்படியே ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக பார்த்துக்கிட்டு இருந்தா. ஏரோஸ்டஸ் வந்து நமக்கு வந்து எப்படி போடணும், பெல்ட்டு போடணும் அப்படிங்கிறது இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதனால் நான் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக எடுத்தாச்சு. ஏன்னா பிளேன் மூவ் ஆகிடுச்சு அப்படின்னா அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தது உட்காந்துடணும், அதுக்கப்புறம் நம்ம எந்திரிக்க முடியாது. அதனால் எடுத்தாச்சு. ஃபோட்டோ எடுத்துகிட்டு தீரா குட்டியும் வந்து, தீரா குட்டிக்கு வந்து சீட்டு கிடையாது. ஆனால் அது கொஞ்சம் அங்கே ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. போகிறப்போ நாங்கள் அதில் உட்கார வச்சுக்கிட்டோம். சைட்லேயே நம்ம பக்கத்துலேயே உட்கார வச்சுக்கலாம். ஏன்னா எல்லாருமே வந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா மேக்ஸிமம் சீட் வந்து ஃப்ரீயாக தான் இருக்குது.
1 घंटे और 10 मिनटों की दूरी पर है।
இப்போ வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
आज हम अपने एविएटर्स कप्तान संदीप धाबू और सह कप्तान सुब्रमण्या कुडवा के साथ हजारों फीट की ऊंचाई।
இப்போது சென்னை ஏர்போர்ட்லேருந்து கிளம்புறோம். நேராக இப்போ தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகுது.
इस विमान में स्लाइड या स्लाइड राफ्ट्स लगे होंगे।
மூவிங் ஆகிறது உங்களுக்கு தெரியும்.
हमारे सुरक्षा निर्देश पत्र में इनका स्थान और उपयोग के निर्देश हैं।
அழகாக நம்ம எங்கேருந்து மூவிங் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு
Your well-being is our top priority and we request you to pay close attention to this demonstration even if you fly frequently.
அதோட சவுண்டே உங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு மாதிரி ரிஃப்ளெக்டோடு அழகாக தெரியுது.
A safety instruction card is available in the oxygen flow.
கீழே அந்த other பிளேன்லாம் வந்து அந்தந்த இடத்துலலாம் நிற்கிது. இதுலேருந்து பார்த்தோம்னாலே நமக்கு நல்லா தெரியும்.
Cover your nose and mouth and breathe normally. Ensure your mask is secured before helping others. There are 8 emergency exits on this aircraft, 2 at the front, 2 at the rear, and 2 over the wings on both sides.
போக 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 நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா ஃபாஸ்ட்டாக பிக்கப் ஆகி ஜம்ப் ஆகிடுது.
The fluorescent strips along the floor will guide you to the closest exit. For takeoff and landing, personal electronic devices must
தெரியும். இப்போ நம்ம வேகமாக இதுலேருந்து பார்த்தீங்கனாலே தெரியும் வேகமாக போகுது. அப்போது நமக்கு மேலே ஏற போகும்போது அந்த லைட் வந்து அந்த கார்னரில் நமக்கு வந்து மின்னுது. அந்த ஏறியாச்சு, தூக்கிட்டாங்க. கீழேருந்து நமக்கு லேண்டிங்கே பார்த்தோம் அப்படின்னா ஒரு 5 கிலோமீட்டர் வந்து ரன்னிங்கில் வந்து தான் நமக்கு தூக்குது. இப்போ தெரியும் உங்களுக்கு நல்லாவே நம்ம எவ்வளோ தூரத்துலேருந்து அப்படியே மேலே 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 போய் 11,500 கிலோமீட்டர் தூரத்தில் நம்ம வந்து பறந்துக்கிட்டு இருப்போம். அவ்வளோ உயரமாக வந்து பறக்குது. அதனால் நமக்கு வந்து ரொம்ப உயரம் போக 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 நமக்கு வந்து டவர் கிடைக்காது.
வீரா,
தீரா ஃபஸ்ட்டு என்ன அப்படிங்கிறது புரியல. அதுக்கப்புறம் தான் மேலே போனோன்னே என்னென்னு பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு அழுவையை ஒன்று போட்டுட்டா. இப்போ நமக்கு மேலேருந்து நமக்கு இப்படி தெரியுது. கீழே வீடெல்லாம் இருக்கிறது குட்டி குட்டியாக. இப்போ தான் அழுதுகிட்டு இருந்தது, பயத்தில் அழுதுட்டா. அதுக்கப்புறம் என்ஜாய்மெண்ட் பண்ணுனுச்சு. இப்போது அந்த ஒரு 3-4 மணிக்கெலாம் பார்த்தோன்னா வெயில் மேலே ரொம்ப அதிகமாக 15,000 அடி உயரத்தில் நம்ம இப்போ பறந்துக்கிட்டு இருக்கோம். அதனால் வந்து வெளிச்சம் வெயிலே இல்லாத மாதிரி அப்படியே அழகாக வந்து கிளைமேட் வந்து அப்படியே சூப்பராக தெரிஞ்சிச்சு. தீராக்குட்டி அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கு புதுசாக. இப்போ அழுவ பயம்லாம் போய் சிரிச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம கார்னர் சீட் நமக்கு கிடச்சிது அப்படின்னா ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஏன்னா அது ஃபுல்லாகவே வந்து வியூஸ் வந்து நம்ம பார்த்துக்கிட்டே போகலாம் இல்லையா? அதனால் வந்து நமக்கு அது ஒரு சூப்பராக இருந்துச்சு. கார்னர் சீட்டு தான் நமக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நம்ம நல்லா மேலே போயாச்சு. ஃபுல்லாக அதில் சைடில் உள்ள அந்த என்ஜின் தான் உங்களுக்கு தெரியுறது. உள்ளுக்குள்ளேயே வந்து அவள் சீட்டு இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நடுவில் யாருமே இல்லை. 3 சீட்டு அவளுக்குன்னு சீட்டு கிடையாது, மடியில் தான் வச்சுருக்கணும் யாராவது வந்திருந்தா. அப்போ அவங்க ஃப்ரீயாக இருந்ததுனால அவளுக்கு ஒரு சீட்டு கொடுத்து அப்படியே உட்கார வச்சாச்சு. சைட்லேயே படிக்கிறதுக்கு அந்த சீட் கவர்லேயே வந்து புக்கு அதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. இப்போ ஓரளவு நம்ம நியரஸ்ட்டாக கோவாவை நெருங்கிட்டோம். அந்த வீடு அந்த ஃபால்ஸ் இதெல்லாம் தெரியுது பாருங்கள். மேக்ஸிமம் கோவா வரும்போதே அது ஃபுல்லாகவே கடல் தானே அதிகம். அதனால் இதில் பார்த்தீங்கனாலே ஃபுல்லாக கடல் தான். அது அப்படியே நல்லா தெரியுது மேலே இருந்து பார்க்கும்போது. ட்ரோன் எஃபெக்டில் நம்ம எப்படி பார்க்குறோமோ அந்த எஃபெக்ட்லேயே வந்து நமக்கு தெரியுது உயரமாக. இப்போ நம்ம இறங்கிட்டோம், இறங்க போகிறோம். கோவாவை ரீச் ஆயாச்சு. அந்த சைடில் வந்து காடு மலை இப்படி தானே இருக்குது. அங்கே ரொம்ப அதிகமான வீடு கிடையாது, காடும் கடலும் தான் அதிகமாக இருக்கும் அங்கே. இப்போ ரீச் ஆயாச்சு, கோவா ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டோம். இதுலேருந்து நமக்கு நேராக போய் கோவா ஏர்போர்ட்டில் இறங்க வேண்டியது தான். இதற்கான நெக்ஸ்ட்டு வீடியோ நம்ம கோவாவில் போய் என்னென்ன பிளேஸ் இருக்குது, இம்பார்ட்டண்ட்டான டூரிசம் பிளேஸ் என்ன, அது என்னென்ன நம்ம சுற்றி பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் போடுறேன். அது ரீச் ஆகும் போதே அந்த சைடில் நம்ம ஆல்ரெடி ஏறும் போது இருந்தது, இறங்கும் போது வந்து அப்படியே ஓப்பன் ஆகிடுது. அந்த லைட் எரியிற இடத்துலலாம் ஓப்பன் ஆகி நம்ம அப்போது ரீச் ஆயாச்சு. கோவா ஏர்போர்ட் வந்து ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படிங்கிறதுனால அங்கே ரொம்ப மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நமக்கு சொல்லிட்டாங்க. அதனால் நம்ம கோவாவில் இறங்கி நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம்.